அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை அழகு. இக்கவிதை 22 அக்டோபர் 2004இல் பாக்கியா இதழில் வெளிவந்தது. அழகு. நிர்வாணமும் அழகுதான், அது குழந்தையின் நிர்வாணமாய் ஆகும்போது மட்டும். நிர்வாணமும் அழகுதான், அது குழந்தையின் நிர்வாணமாய் ஆகும்போது மட்டும். காதலும் அழகுதான், காமம் தொலைந்த போது மட்டும். காதலும் அழகுதான், காமம் தொலைந்த போது மட்டும். கவிதையும் அழகுதான், அது அங்கோர் ஏழைக்கு உணவாய் அமையும் போது மட்டும். கவிதையும் அழகுதான், அங்கோர் ஏழைக்கு உணவாய் அமையும் போது மட்டும். ஓவியமும் அழகுதான், உன் உள்ளத்தை ஈர்த்து உண்மையை உணர்த்தும் போது மட்டும். ஓவியமும் அழகுதான், உன் உள்ளத்தை ஈர்த்து உண்மையை உணர்த்தும் போது மட்டும். சிற்பமும் அழகுதான், உன்னையே சிற்பியாக்குகிற போது மட்டும். சிற்பமும் அழகுதான், உன்னையே சிற்பியாக்குகிற போது மட்டும். இந்த பிறப்பும் அழகுதான், நீ பிறருக்கு உதவுகிற போது மட்டும். இந்த பிறப்பும் அழகுதான், நீ பிறருக்கு உதவுகிற போது மட்டும். நன்றி, வணக்கம்.